இது 17/3/2022 ஒரு பெட்டிஷன். 2019 மழைநீர் வடிகால் கால்வாய் வேண்டாம், மழைநீர் சேகரிப்பு மையம் பண்ணுங்கள், மழை சென்னை வடியாது, தண்ணி வடியாது, மழைநீர் தேங்கி நின்று கொசு உற்பத்தி ஆகும், மலேரியா டெங்கு வரும் அப்படின்னு சொல்லி 2019 ஒரு வழக்கு போட்டு பெண்டிங்கில் இருக்குது. அது என்ன தலைகள்னாலும் இந்த கேஸை கொண்டு வர மாட்டேங்கிறாங்க. 5000 கோடி காலி. நான் ஒரு பெட்டிஷன் போடுறேன். ககன்தீப் சிங் பேடிக்கு போட்டேன். ஐஏஎஸ் அவர் தான் கமிஷனராக இருந்தார். ஊழல் மழைநீர் வடிகால் கால்வாய் என்பது கேடுகெட்ட ஈவு இரக்கம் இல்லாத மனதிலிருந்து செய்யும் பணவெறி பிடித்த கொடூரமான ஊழல். மலேரியா டெங்கு கொசு உற்பத்தி செய்யும் மழைநீர் வடிகால் திட்டத்தை உடனடியாக நிறுத்தி மழைநீர் சேகரிப்பு மையங்கள் அமைக்கவும் அப்படி போட்டு ரூபாய் 5 ரூபாய் லஞ்சம் வாங்கிய மத்திய அரசு ஊழியரை கையும் களவுமாக பிடித்த பாவி நான். சிபிஐ ஆன்டி கரப்ஷன் பியூரோ மெட்ராஸில் இருக்கும்போது 2020, 2018, 2017 16 பிடிச்சேன். ஒரு ஆள் 5 ரூபா லஞ்சம் வாங்கினான்னு பிடிச்சேன். ரைட். இப்போ வந்து இபி கேபிள் டேமேஜ் ஆகி போச்சு. 700 EB cable. Chairman Tamil Nadu electricity board chairman என்ன சொல்கிறார்? ராதாகிருஷ்ணன் ஐஏஎஸ், அது வந்து மழை நீர்னால் டேமேஜ் ஆகி போச்சு அப்படின்னு. மழை நீர்னால டேமேஜ் ஆகி போச்சான். இல்லைங்க ஐயா, அது கேபிள் பொக்கலைன்னு வச்சு தோன்றான்ல, அதனால் டேமேஜ் ஆகி போச்சு. சிபிசிஐடி விசாரணை உத்தரவிடுங்க. ஒரு கேபிள் டேமேஜ் ஆனால் 50,000 செலவாகும் ரிப்பேர் பண்ணுறதுக்கு. அப்போ 700 கேபிள் எவ்வளோ ஆயிருக்கு? அதனால் சிபிசிஐடி விசாரணை கேட்டேன். அக்னாலேஜ் பண்ண மாட்டேன்ட்டார். இது இந்த ஊழல் ஊழல் போட்ட பாருங்க, அதுக்கு பதில் எனக்கு பதில் வேறு கொடுக்குறாங்க. 17/3/2022 போட்டதுக்கு பதில் கொடுக்குறாங்க. நீங்கள் கேட்ட மாதிரி மழைநீர் சேகரிப்பு பண்ணுறாங்க. இது வந்து கார்பரேஷன் இணையதளம். Storm water drains as of now 800 kilometres போட்டு, geographically Chennai city, Chennai is a plain terrain and lacks natural gradient of free run of water அப்படின்னு போட்டுட்டு நிறையா தண்ணி தேங்கி நின்று கொசு உற்பத்தி ஆகுதுன்னு சொல்கிறான். இது இந்த கேஸ் எடுக்க மாட்டேங்கிறாங்க இன்னும். ஆனால் கேஸ் எடுக்கிறானா இல்லையா அதை விட்டு தள்ளுங்க. இந்த வரப்போகிற தேர்தலில் எங்கெங்கெல்லாம் மழைநீர் வடிகால் கால்வாய் இருக்கோ அந்த ஒரு இடத்துல கூட திமுக அதிமுக ஜெயிக்கக்கூடாது. திமுக அதிமுக ஜெயிச்சதுன்னா நமக்கு நம்ம கொசுவை விட கேவலமான ஜனங்கள்னு அர்த்தம். கொசுவை விட கேவலமான ஜனங்கள். ஜெய்ஹிந்த்.